அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து பித்தளை மற்றும் வெண்கல பொருட்கள் தொடர்ந்து அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்குள்ள கலெக்ஷன்ஸை இந்த வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம் வாங்க. இன்றைக்கி கொஞ்சம் வெண்கலம் மற்றும் பித்தளை பொருட்கள் வந்திருக்கு. அதை நம்ம இந்த வீடியோக்குள்ளே ஒன் பை ஒன்னாக பார்ப்போம் வாங்க. ஸ்க்ரீனில் வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஏழு முகம் கொண்ட ஏழு முக விளக்கு. நல்லாவே குழிவாக இருக்குது. ஒரு டூ ஃபிஃப்டி எம்எல் வந்து எண்ணெய் இதில் பிடிக்கும். நல்லா குழிவாக இருக்குது எண்ணெய் ஊற்றுற இடம். ஏழு திரி போட்டு ஏற்றுற மாதிரி இருக்குது ஏழு முக விளக்கு. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா தாம்பாளம்னு சொல்லுவோம் இல்லையா, சுவாமிக்கு நம்ம வந்து பூஜை செய்யக்கூடிய தாம்பாளம். பன்னெண்டு இன்ச்சு டயா இருக்குது. இது நாட்டு பித்தளை தாம்பாளம். நல்லாவே வெயிட்டாக இருக்கும். நம்ம அர்ச்சனைக்கு வச்சுக்கலாம். அதை வீட்டுக்கு வந்து ஏதாவது பார்த்திங்கன்னா அர்ச்சனை பண்ணுறது, ஒரு தேங்காய் பழம் அதெல்லாம் வச்சு அர்ச்சனை பண்ணுறதுக்கு நல்லா யூஸ் ஆகும் இந்த தட்டு பூஜைக்கு. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ரச சொம்பு. அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா ரசம் ஊற்றுவாங்க இல்லையா, ரச சொம்பு. எவ்வளோ க்யூட்டாக குட்டி அழகான மாடல். இது மாதிரி கிடைக்கிறதே அதிசயம். இதில் பார்த்திங்கன்னா அழகாக ரசம் ஊற்றிட்டு நம்ம இப்படி ஊற்றலாம். நல்ல கண்டிஷனில் உள்ள ஈயத்தோடு இருக்குது. இது ஒரு குட்டி விபூதி மடல், சின்ன விபூதி மடல். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சோப்பு இதெல்லாம் சீப்புலாம் வச்சுருப்போம் இல்லையா, சீப்பு பவுட்ரு இதெல்லாம் வச்சுருக்க இடத்துல இந்த குட்டி விபூதி மடல் நம்ம வச்சுக்கலாம். கொஞ்சம் பெருசாக இருக்கிற சாமிகிட்டையும் இது நம்ம சாதாரணமாக நம்ம மேக்கப் இதோடு சேர்த்து இதை வச்சுக்கலாம். இது முறி கரண்டி, பழைய முறிக்கரண்டி. ரொம்பவே வெயிட்டாக நல்லா இருக்குது. இது யூஸ் பண்ணும்போது நம்ம புளி போட்டு பண்ணாலும் இது கெடுதல் ஆகாது. இது பார்த்திங்கன்னா ஜப்பான்லேருந்து இம்போர்ட் பண்ண கிளாஸ். லாஸ்ட் டைம் போட்ட எல்லா கிளாஸ் ஐட்டமும் போயிடுச்சு, ரெண்டு பீஸ் மட்டும் இருக்குது. இதில் அந்த காலத்தில் முட்டாய்க்கு கொட்டு இம்போர்ட் பண்ணி இங்கே வருமா. இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் மேட் இன் ஜப்பான்னு எழுதியிருக்கும் மேலே. அதே மாதிரி இது சின்ன ஒரு பாட்டில். இதுவுமே பார்த்திங்கன்னா இம்போர்ட்டட் கிளாஸ் பாட்டில்ஸ் தான். இது கெண்டி, நம்ம அபிஷேகம் பண்ணக்கூடிய அபிஷேக கெண்டி சின்னது. சின்ன ஆப்பிள் நம்ம குங்குமச்சிமிழ், பிரான்ஸ்லேயே சின்ன குங்குமச்சிமிழ், ஆப்பிள் குங்குமச்சிமிழ். இது நம்ம குடம் மூடி நல்ல கண்டிஷனில் இருக்குது பாருங்கள். நாட்டு பித்தளையிலே தயார் பண்ண நம்ம குடம் மூடி, எந்த வித நசுங்கலும் இல்லை. அப்படின்னு நம்ம முடிச்சு குடத்தை மூடி வச்சுக்கலாம். சின்ன ரோட்டா, இது ஒரு அரை லிட்டர் தண்ணி பிடிக்கும் இந்த லோட்டா. நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது என்னென்னா வட்டி. இந்த வட்டி ஒன்றரை கிலோ நல்லா வெயிட்டான வட்டி, நல்ல கண்டிஷனில் இருக்குது. நல்லா உள்ளே வந்து எது வேணாலும் நம்ம போட்டு வச்சுக்கலாம். ஃப்ரூட்ஸ் கூட அடுக்கி டைனிங் டேபிளில் வச்சுக்கலாம்.
ஒன்றரை கிலோ இருக்குது. இது பார்த்திங்கன்னா சுத்தமான முறி வெண்கலம். முறி வெண்கலம்னா என்னென்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு மறுபடியும் சொல்கிறேன். முறி வெண்கலம் அப்படின்னா வெண்கலத்திலே நம்பர் ஒன் குவாலிட்டி முறி வெண்கலம் தான். நம்ம தமிழ்நாட்டில் அதுவுமே நம்ம சவுத் சைடில் பரவலாக பயன்படுத்தக்கூடிய வெண்கல வகைகளில் உயரிய ரக வெண்கலம் அப்படின்னு பார்த்திங்கன்னா முறி வெண்கலம். ஏன் அது உயரிய ரகம் அப்படின்னா லாஸ்ட் வீடியோவில் கூட நம்ம சொல்லியிருக்கோம், அதில் வெள்ளியம் நிறைய கலந்துருக்கும். வெள்ளியம் நிறையா கலந்துருக்கனால அது வந்து உயரிய வெண்கலம். இது பார்த்திங்கன்னா நம்ம மரக்கா, பழைய காலத்தில் நெல் அளக்கிறதுக்கு பயன்படுத்தப்பட்ட மரக்கா. அது பித்தளை மரக்கா. அது எட்டு இன்ச்சு இருக்குது. இது ஹைட்டு பார்த்திங்கன்னா எட்டு இன்ச்சு இருக்குது. நல்ல கண்டிஷனில் இருக்குது மரக்கா. பழைய காலத்தில் நம்ம வந்து சாப்பாடு சாப்பிட்டது இதில் தான் சாப்பிட்ருக்காங்க நம்ம முன்னோர்கள். வந்து ரொம்ப வசதி இல்லாதவங்க பார்த்திங்கன்னா சட்டியில் சாப்பிடுவாங்க. வசதியானவங்க பார்த்திங்கன்னா பழையது வந்து இதில் போடுவாங்க. பழையது என்றால் முத நாள் மீந்து அந்த சோறு, அந்த சோறை வந்து இதில் தான் போட்டு சாப்பிடுவாங்க. இது பேர் வந்து கும்பா. அதை பாலிஷ் போட்டு நம்ம உள்ளே வச்சுருக்கோம். இதுவுமே அந்த முறி வெண்கலத்தினால தயாரிக்கப்பட்ட கும்பா. அது பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும் உங்களுக்கு, அந்த வைப்ரேஷன் நல்லா இருக்கும் அந்த கும்பாவில். இது செம்படம். இது பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஒன்றரை கிலோ கொட்டி வச்சுக்கலாங்க. அந்த செம்படம் உள்ளே ஈயத்தோடு இருக்குது. ஒரு ஒன்றரை கிலோ கொட்டி வச்சுக்கலாம் அந்த செம்படத்தில். நல்ல கண்டிஷனில் இருக்குது செம்படம். அதே மாதிரியே குட்டி செம்படம் ஒன்று இருக்குது. இது பாருங்கள், இது வந்து அரை கிலோ கெப்பாசிட்டிங்க. இது இந்த செம்படம் பார்த்திங்கன்னா அரை கிலோ கெப்பாசிட்டி. அந்த கும்பா பெருசு பார்த்திங்க இல்லையா, அதுலேயே சின்ன கும்பா. குழந்தைங்களுக்கு சாப்பாடு ஊட்டலாம். ஒரு ஆறு மாத குழந்தை இல்லை ஒரு ஒரு நாலு மாத குழந்தை அந்த மாதிரி ஏதாவது செர்லாக் கொடுக்குறது இல்லை சாப்பாடு ஊட்டுறதுக்கு இதை பயன்படுத்தலாம். நல்லா பாலிஷ் போட்டு நான் வச்சுருக்கேன். இது என்னென்னா பித்தளையில் வந்து நம்ம எண்ணெயை வந்து ஊற்றுவாங்க. இது வழியால் எண்ணெய் போர் பண்ணுறது கிச்சன் யூஸுக்கு. இதில் ஆயிலை நம்ம ஊற்றிக்கிட்டு எண்ணெய் இப்படி ஊற்றுறதுக்கு டைனிங் டேபிளில் அந்த மாதிரி ஏதாவது பர்பஸ்க்கு இதை வச்சுக்கலாம். ஆயில் போர் பண்ணுறதுக்காக நம்ம யூஸ் பண்ணுறது. திருநீர் மடல் இது சந்தன பேலான்னு யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல கண்டிஷனில் இருக்குது. இது வந்து பழைய குட்டி குட்டி ஸ்பூனுங்க பாருங்கள், சின்ன சின்ன ஸ்பூனு. இது பார்த்திங்கன்னா நல்லா வெள்ளை பித்தளை ஸ்பூனு. இது மூணு மேலே பார்த்திங்கன்னா வெள்ளி முலாம் பூசியிருப்பாங்க அந்த ஸ்பூனில். அதனால தான் உங்களுக்கு கலரே வெள்ளி கலராக தெரியுது. குரோமியம் இல்லைங்க, நிக்கல் கோட்டிங் பண்ணுறது அது வேறு, அது வேறு மாதிரி வெள்ளை கலராக இருக்கும். இது பார்த்திங்கன்னா பியூர் வெள்ளி இருக்கு இல்லையா, அந்த வெள்ளியில் வெள்ளி முலாம் பூசியிருக்காங்க. இது ஒரு சின்ன பாக்ஸு. இது பழைய காலத்தில் பார்த்திங்கன்னா சுண்ணாம்பு டப்பாவாக யூஸ் பண்ணியிருந்திருக்காங்க. இங்கே பாருங்கள், சுண்ணாம்பு அப்படியே இருக்கும்.
பித்தளை தான் அது. நான் காமிச்சது வந்து பார்த்திங்கன்னா பித்தளை தான். இது வந்து நம்ம தொங்குற விளக்கு பார்த்திங்கன்னா நல்லா க்யூட்டாகவே இருக்குது. இந்த மாதிரி அன்னப்பச்சி போட்டு தொங்குற விளக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குது. இதில் எண்ணெய் ஊற்றி அப்படியே நம்ம தொங்க விட்டுக்கலாம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம தலை சீவுறதுக்கு பெண்கள் அந்த காலத்தில் பயன்படுத்தக்கூடிய வெண்கல சிக்குவாரி. நம்ம கூந்தல் இருக்கு இல்லையா, அந்த கூந்தல் இது வழியால் இது பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய சிக்குவாரின்னு பேர் இது. இது பார்த்திங்கன்னா சுத்தமான வெண்கலத்திலே அந்த காலத்தில் தயார் பண்ணியிருக்காங்க. இது ரெண்டுமே மினியேச்சர் சொம்புங்க. சின்ன ரோட்டா, அது பார்த்திங்கன்னா மினியேச்சர் சொம்பு இது ரெண்டுமே. இது அதிலே கொஞ்சம் பெரிய சைஸு. இது காவடி சொம்பாவும் நம்ம யூஸ் பண்ணலாம், தீர்த்த சொம்பாவும் யூஸ் பண்ணலாம் பித்தளையில். அடுத்து குட்டி கிண்ணம் ஒன்று இருக்குது, மினியேச்சர் கிண்ணம். அதுவும் காமிக்கிறேன் பாருங்கள். குட்டியோண்டு கிண்ணமாக இருக்கும். இந்த இருக்குது பாருங்கள், இந்த பாருங்கள், பேர் அடிச்சிருக்கு, சின்ன கிண்ணம். இது பார்த்திங்கன்னா ஒரு நூறு எம்எல் பிடிக்கும் வெண்கல டம்ளர். சுத்தமான வெண்கல டம்ளர் ஒரு நூறு எம்எல் பிடிக்கும். இங்கே பாருங்கள், ஒரு ஆள் காஃபி குடிக்கலாம், இல்லை சாமிக்கு ஒரு பால் வைக்கிறது கூட யூஸ் பண்ணிக்கலாம். குட்டி குங்குமச்சிமிழ். இது வந்து சின்ன சும்மா கீ செயின் கத்தி. நம்ம காது வச்ச பாத்திரம் இருக்குது இல்லையா, அதுலேயே இது வந்து கொஞ்சம் பெரிய சைஸு. உள்ளுக்குள்ளே ஈயத்தோடு இருக்குது பாருங்கள். அரை கிலோ வெயிட் இருக்கும். நல்ல கண்டிஷனில் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திகை ஏற்றக்கூடிய சின்ன சின்ன அகல் விளக்குகள். எல்லாம் வெண்கலத்தால் செய்யப்பட்ட வார்ப்பு வெண்கலம். சின்ன சின்ன அகல் விளக்குகள் ஒரு அஞ்சு பீஸ் இருக்குது. குட்டி குட்டியாக இருக்குது. எல்லாம் வார்ப்பு வெண்கலம். இது கொஞ்சம் ரெண்டும் பெருசாக இருக்கும், இது மூணும் சின்னதாக இருக்கும். இந்த தாம்பாளம் பார்த்திங்கன்னா நாட்டு பித்தளை தாம்பாளம். ரொம்பவே பளிச்சுன்னு இருக்குது பார்த்தீங்களா. பன்னெண்டு இன்ச்சு ஹைட் இருக்குது. நல்ல கண்டிஷனில் இருக்குது நாட்டு பித்தளை தாம்பாளம். சின்ன காஃபி ஃபில்ட்ரு, ஒரு ஃபேமிலி சின்ன ஃபேமிலிக்கு தாராளமாக போதும். குமிழ் வச்சுருக்கோம். நல்ல காஃபி ஃபில்ட்ரு நல்லா இருக்குது. இது பார்த்திங்கன்னா சுவாமிகிட்ட யூஸ் பண்ணக்கூடிய அந்த நீர் பாத்திரம், நாலு பாதம் வச்சு நல்லா நீட்டான கண்டிஷனில் இருக்குது. சுத்தமான வெண்கலம், வெண்கல படி, நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய வெண்கல படி பாருங்கள்.
இது என்னென்னு பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு நம்ம வந்து பூ இதெல்லாம் வைப்போம் இல்லையா, அந்த பூ வைக்கிறது சுவாமிகிட்ட இப்படி வச்சிடலாம். நல்ல கண்டிஷனில் இருக்குது பாருங்கள். இது வந்து ஒரு குட்டி சிங்கம். இது ஃப்ளவர் வாஷ். இது வெத்தலை தாம்பாளம். நம்ம வந்து வெத்தலை இதெல்லாம் வைப்போம் இல்லையா, அந்த வெத்தலை இது வெண்கலத்தால் செய்யப்பட்ட அந்த வெத்தலை இதுக்காக வைப்பாங்க. இது மேலே வந்து பார்த்திங்கன்னா அப்படி வெத்தலை வச்சுருப்பாங்க. இது காப்பர் கிளி சொம்பு, நல்லா சுத்தமான காப்பருங்க. ஒரு ஹண்ட்ரட் இயர்ஸ் பேக் உள்ள காப்பர்லாம் பார்த்திங்கன்னா பியூரிட்டி ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ இதில் நம்ம தண்ணி வச்சு குடிக்கலாம். இதில் பாருங்கள் அந்த கிளி வரைஞ்சிருப்பாங்க, கிளி சொம்பு. இந்த மாதிரி ஃபுல்லாக ஆர்ட் ஒர்க் பண்ணியிருப்பாங்க இது. அடுத்தது விளக்கு. இது பார்த்திங்கன்னா வெண்கல விளக்கு. இதெல்லாம் இது வந்து வெண்கல மாட விளக்கு, சின்ன விளக்கு. அதிலே கொஞ்சம் பெரிய மாட விளக்கு, நல்ல வெயிட்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பூ போட்டிருக்கும் ரெண்டு பக்கமும். ரொம்ப பழைய விளக்கு இது. அதே மாதிரி இது ஏழு முக விளக்கு, சின்னது. இது மயில் வாகனத்தோடு இருக்கக்கூடிய ஏழு முக விளக்கு, கொஞ்சம் பெரிய விளக்கு இது. அதே மாதிரி ஐயப்பன் கோயிலுக்கு ஏற்றக்கூடிய கவர விளக்கு. நம்ம மணப்பலகை பார்த்தோம் இல்லையா, அந்த மணப்பலகையிலே இது வந்து பெரிய பலகை, இருபத்தோரு இன்ச்சு நீளம் இருக்குது. இதோட நீளம் பார்த்திங்கன்னா இருபத்தோரு இன்ச்சு இருக்குது. நல்ல ஒரு தாராளமாக ஒரு மணப்பெண்ணையோ இல்லை ஒரு மணமகனையோ உட்கார வைக்கலாம். ஒரு தெய்வ காரியங்களுக்கோ ஒரு மங்கள காரியங்களுக்கோ இதை பயன்படுத்தலாம். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தேக்குனால செஞ்சுருப்பாங்க. இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே நல்ல டிசைன்டு ஒர்க்காக இருக்கும் பாருங்கள். நல்ல கண்டிஷனில் நல்ல இதாக இருக்குது. பழைய தேக்கு, சுத்தமான பழைய தேக்கு. அதே மாதிரி ஸ்க்ரீனில் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா புட்டுக்குடம், புட்டு வைக்கக்கூடிய குடம், புட்டுக்குடம். உள்ளுக்குள்ளே அந்த வில்லையோடு இருக்குது, நல்ல கண்டிஷனில் இருக்குது இந்த புட்டுக்குடம். ஏழு முக விளக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய விளக்கு பார்த்தீங்கன்னா ஏழு முக விளக்கு தான் போட்டிருக்கோம். இதுவும் பார்த்தீங்கன்னா ஏழு முகம் இருக்கக்கூடிய வெண்கல விளக்கு. அந்த விளக்குக்கு வந்து நம்ம ஸ்டாண்டு இல்லை, அதனால் நம்ம வந்து போன வீடியோவில் நம்ம போட்டோம் இல்லையா, இதே மாதிரி தேக்கு பலகை. அந்த பலகை வந்து பார்த்திங்கன்னா அந்த விளக்குக்கு அழகாக செட் ஆகுது. ஸோ அதை நம்ம இந்த விளக்குக்கு வச்சுருக்கோம். கீழே பார்த்திங்கன்னா தேக்கு பலகை, அதுக்கும் இந்த லைட்டு இதுக்கும் நல்லா தெரியுது இந்த விளக்கு சூப்பராக தக தகன்னு.
இது பார்த்திங்கன்னா பழைய மண்ணெண்ணெய் விளக்கு, திரியோடு இருக்குது பாருங்கள், மேலே திரியோடு இருக்குது. ஸோ இந்த பழக்கட்டை வேணாலும் தனியாக நம்ம வாங்கிக்கலாம். எதாவது தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம தனியாக பழக்கட்டை வாங்கிக்கலாம். மரப்பலகை வந்து தேக்குனால் செய்யப்பட்டது. ஸோ இன்றைக்கி வீடியோவில் உள்ள பொருட்கள் எல்லாமே உங்களுக்கு அப்டேட் பண்ணிட்டேன். இதில் எதுவும் பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதை தவிர வேறு ஏதாவது உங்களுக்கு பொருட்கள் தேவைப்பட்டுச்சுனாலும் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.